நான் எப்பவும் போல நைட் மாடி மேல படுத்துக்குனு என் கதைய படிச்சிட்டு எனக்கு வரும் மெயிலுக்கு ரிப்ளை பண்ணிட்டு இருந்தேன். அப்போ சேகர்னு ஒருத்தர் ஜி சாட்ல மெசேஜ் பண்ணாரு. சேகர், வணக்கம் தம்பி. நான், தம்பியா? சேகர், என் வயசு 47 பா. உனக்கு? நான், 30. சேகர், அப்போ தம்பின்னு கூப்பிடலாம் தப்பில்லையே. நான், இம் கூப்பிடுங்க அண்ணா. சேகர், உங்க கதைய படிச்சேன். நல்லா இருந்தது. நான், நன்றி. சேகர், உங்களுக்கு அனுபவம் இருக்கா? நான், இருக்கு. இல்லனு தெரிஞ்சி நீங்க என்ன பண்ண போறீங்க? சேகர், ஏன் தம்பி கோவப்பட்டீங்க? நான், இல்லங்க நிறைய பேர் இப்படிதான் வராங்க. உனக்கு அனுபவம் இருக்கா? எத்தனை ஆண்டிய ஒத்து இருக்க? உன் சுன்னி சைஸ் என்னன்னு கேட்டு கடுப்பேத்துறாங்க. ஒரு ஆம்பளை கிட்ட இன்னொரு ஆம்பளை இப்படி பேசுனா கோவம் வராதா? சேகர், கண்டிப்பா வரும் தம்பி. ஆனா நான் கேட்டது அதுக்காக இல்ல. நான், வேற எதுக்கு? சேகர், எப்படி சொல்றதுன்னு தெரியல. சரி நேரா விஷயத்துக்கே வரேன். நான், வாங்க சேகர், என் மனைவி பெயர் கமலம். கமலான்னு கூப்பிடுவோம். வயசு 38 ஆச்சி. அவள நீங்க ஒக்கணும். நான், முதல்ல அவங்க கிட்ட சம்மதம் வாங்கிட்டு வாங்க. நிறைய பேர் இப்படிதான் நல்லா பேசுவாங்க. கடைசியில அவளை எப்படி சம்மதிக்க வைக்கிறதுன்னு தெரியலன்னு முடிச்சிட்டு போயிட்டு வாங்க. நிறைய பார்த்துட்டேன். 2-3 பேருதான் உண்மையா கூப்பிட்டு இருக்காங்க. மத்தபடி எல்லாரும் பொண்டாட்டிய பத்தி அசிங்கமா பேசி அவங்க மூடு ஏத்திகுனு போயிட்டு வாங்க. இல்லனா பொண்டாட்டிய எப்படி சம்மதிக்க வைக்கிறதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு போவாங்க. நீங்க எப்படி அண்ணா? சேகர், தம்பி நீங்க சொல்றது என்னன்னு எனக்கு தெரியல. ஏன்னா நான் இதுவரைக்கும் இப்படி யார்கிட்டயும் பேசுனது இல்ல. முதல்ல நான் என்ன சொல்ல வரன முழுசா கேளுங்க. நான், சரி சொல்லுங்க சேகர். என் பேரு சேகர். என் மனைவி பேரு கமலம். எங்களுக்கு கல்யாணம் ஆகி 10 வருஷம் ஆகிடுச்சு. ஆரம்பத்துல நாங்க ரெண்டும் பேரும் சந்தோஷமாதான் இருந்தோம். எங்களுக்கு 2 பசங்க பிறந்தாங்க. அவங்கள படிப்புக்காக ஹாஸ்டல்ல தங்க வச்சு படிக்க வைக்கிறோம். ஆண்டவன் அருளால பணத்துக்கும் எந்த பிரச்சனையும் இல்ல, வசதியாவே இருக்கும். தாம்பரத்துல ஒரு சூப்பர் மார்க்கெட் வச்சு நடத்திட்டு வரேன். நான், சரி விஷயத்துக்கு வாங்க சேகர். இப்போ என்னால என் பொண்டாட்டிக்கு முழு சுத்தத தர முடியல.
ஆரம்பத்துல இது எனக்கு பெருசா தெரியல. போக போக என்னால சரியா பண்ணவே முடியல. அவ உடம்ப தொட்டு மூடி ஏத்திட்டு கால விரிச்சி குத்துனா மூச்சு வாங்குது. 2 நிமிஷம் கூட தாங்க மாட்டுது. அவள தொடணும்னு ஆசையா இருக்கு. ஆசையா அவள தொட போனா எங்க நீங்க 2 நிமிஷத்துல தண்ணிய தெளிச்சிட்டு படுத்துக்குறீங்க. என்னால அரிப்ப அடக்க முடியலைங்கன்னு வருத்தப்பட்டா. அதனாலேயே அவள தொட்டதே இல்ல. வீட்டுல அவளும் நானும் மட்டும்தான் இருக்கோம். அவள அனுபவிக்க எல்லா வாய்ப்பும் இருந்தும் நாங்க ஏக்கத்தோடவே இருக்கோம். எவ்வளவு நாள் தான் எங்களை நாங்களே கட்டுப்படுத்தி வாழறது. அதான் ஒரு நாள் அவ கிட்ட பேசுனேன். நான், அப்படி என்ன பேசுனீங்க அண்ணா? சேகர், இங்க பாரு கமலா, நான் நல்லா யோசிச்சு ஒரு முடிவு பண்ணியிருக்கேன். இதுக்கு நீ சம்மதிக்கணும். கமலம், என்னங்க சொல்லுங்க சேகர், எத்தனை நாள் தான் நம்ம உணர்ச்சிய அடக்கி வச்சுக்கிட்டு வாழறது. அதனால நீ உனக்கு புடிச்ச மாதிரி உன் வயசுக்கு ஏத்த ஒரு சின்ன பையனா பார்த்து வச்சிக்கடி. நான், அதுக்கு உங்க மனைவி என்ன சொன்னாங்க? சேகர், என்னங்க சொல்றீங்க, நான் உங்க பொண்டாட்டிங்க, நீங்க தோட்டு தாலி கட்டுனா உங்க பொண்டாட்டிங்க, நீங்க தோட்ட உடம்ப எப்படிங்க வேற ஒருத்தனை தொட விடுவேன்? இந்த பேச்சை இத்தோத்த விட்டுருங்கன்னு சத்தம் போட்டா நான். அப்புறம் என்ன ஆச்சி சேகர்? நான் விடாம அவ கூட பேசுனேன். எனக்கு தெரியாம நீயா யாரையாவது வச்சிக்கிட்டா தாண்டி தப்பு. உன் புருஷன் நான் தானே சொல்றேன். இதுல என்னடி தப்பு இருக்கு? நீயும் என்ன தொடவிட மாட்ட. என்னால உன்ன தொடாம இருக்கவும் முடியலடி. என்ன பண்றதுன்னு வருத்தப்பட்டேன். கமலம், இல்லைங்க, எனக்கு இது சரிப்பட்டு வரும்னு தோணல. சேகர், இல்லடி கமலம், நாமா எவ்வளோ கதை படிச்சு இருக்கோம். அந்த கதைகளில் வருவது கற்பனையோ இல்லை நிஜமோ, ஆனா அப்படி பண்றாங்க இல்ல. நாம ஏன் அத முயற்சி பண்ணி பார்க்க கூடாது? கமலம், நீங்க என்னென்னமோ சொல்லி என்ன குழப்புறீங்க, நான் யோசிச்சு சொல்றங்கன்னு போயிட்டான் நான். அப்புறம் அன்னைக்கு நைட் ஃபுல்லா என் மனைவி தூங்காம இதையே யோசிச்சுக்கிட்டு இருந்தா போல. நான் இதுக்கெல்லாம் இவ ஒத்துக்க மாட்டான்னு நினைச்சி தூங்கிடேன். மறுநாள் காலையில ஏங்க நீங்க சொன்னத யோசிச்சு பார்த்தேன். இதுல தப்பு இல்லையே. யாருக்காவது தெரிஞ்சா ரொம்ப அசிங்கமா ஆகிடுங்க. இதுல தப்பு ஒன்னும் இல்ல கமலா. நீயே நம்ம சூப்பர் மார்க்கெட்டு வர யாரையாவது நல்ல பையனா பாரு. பேசி சம்மதிக்க வைக்கலான்னு சொன்னேன். உடையையோ இந்த வம்பே வேண்டாம்.
இங்க இருக்குறவங்கிட்ட பேசி அது நாளைக்கு வேற யாருக்காவது தெரிஞ்சி அவனும் கூட சேர்ந்து படுப்பேன் இல்லன பணம் வேணும்னு பிளாக்மெயில் பண்ணா என்ன பண்றது? நீ சொல்றதும் சரிதான் கமலா. வேற என்ன பண்ணலாம்? நான் ஒரு ஐடியா சொல்றேன். அது உங்களுக்கு சரினுபட்டா சொல்லுங்க. என்ன ஐடியா சொல்லுடியூட் இல்லங்க, நாம கதை படிப்போம் இல்ல. அதுல விஸ்வான்னு ஒருத்தரு நல்ல கதை எழுதுறாரு. அவர் கூட காமசுகம் வேணும்னா என்ன தொடர்பு கொள்ளவும்னு போடுவாரு இல்ல. ஆமா, அவர்கிட்ட நீங்க பேசி பாருங்களேன். சரி, அவரையே பேசி வரவைக்குறேன் போதுமான சொன்னதும் அவன் முகத்துல வெக்கம் கலந்த ஒரு சிரிப்பு. இதுதான் நடந்தது தம்பி. நீங்க என்ன சொல்றீங்க? நான் இதுல சொல்றதுக்கு என்ன இருக்கு? எப்போ வரணும்னு சொல்லுங்க. உங்க மனைவி போட்டோ இருந்தா அனுப்புங்க. சேகர், தம்பி நீங்க சென்னையில எங்க? நான் போரூர். சேகர், நான் தாம்பரம் தான். இன்னைக்கு நைட்டே என் மனைவிகிட்ட எல்லாம் பேசிடுறேன். நீங்க நாளைக்கு தாம்பரம் வந்துட்டு எனக்கு கால் பண்ணுங்க. சூப்பர் மார்க்கெட்டுல வச்சே என் மனைவிய உங்களுக்கு அறிமுகம் பண்றேன். சரியா தம்பி? நான் சரிங்க அண்ணா. மறுநாள் காலை 10 மணிக்கு தாம்பரம் போயிட்டு அவருக்கு கால் பண்ணேன். அவரு ஒரு பெரிய சூப்பர் மார்க்கெட் பெயரை சொல்லி உள்ள வாங்க தம்பின்னு கூப்பிட்டாரு. நானும் போனேன். அங்க 50 வயசு மதிக்கத்தக்க ஒருவர் பணம் வாங்கி போடும் கவுண்டரில் அமர்ந்து இருந்தார். அவரிடம் போய் சார் இங்க சேகர்னு ஒருத்தர பார்க்கணும்னு சொன்னேன். நீங்க யாரு தம்பின்னு கேட்டாரு. என் பேரு விஸ்வா. நான் தான் தம்பி சேகர். வாங்க உள்ள வாங்க தம்பி, உங்களுக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தேன். சேகர், அப்புறம் என்ன பண்றீங்க? நான் ஒரு கம்பெனில வேலை பார்த்துக்கணும் இருக்கேன். அப்புறம் சார் கமலம் மேடம் எங்க? சேகர், மரியாதை அதிகமா இருக்கு. கேஷ்வல பேசுங்க. ஏ கமலா, யார் வந்து இருக்காங்கன்னு பாரு. ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் எடுத்துன்னு வா. கமலம் கையில் மாசா பாட்டிலுடன் வந்தாள். சேகர், தம்பி யாருன்னு தெரியுதா? கமலம், விஸ்வா தானே. சேகர், எப்படி கண்டுபிடிச்ச? கமலம், நீங்க தம்பினு பாசமா கூப்பிடும்போதே கண்டுபிடிச்சிட்டேன். சேகர், சரி கடையில வச்சு எதுவும் பேசிக்க வேணா. நாளைக்கு வீட்டுக்கு வரீங்களா பேசிக்கலாம். இங்க கமலத்தை பத்தி சொல்லியே ஆகணும். கலையான முகம், சிரிச்சா கன்னத்துல குழி விழுகும். ஆரஞ்சு பழத்தை ஒட்ட வச்ச மாதிரி உதடு. வெண்சங்கு மாதிரி கழுத்து. கழுத்துக்கு கீழே இரண்டு குண்டு பப்பாளி பழம் போல மொலை. வெள்ளையா இடுப்பு, அதுல அழகா ஒரு மடிப்பு.
தொப்புள் ஓட்டையா இல்ல கூதி ஓட்டையானு தெரியாத அளவுக்கு ஆழமான தொப்புள். இரண்டு தர்பூசணி பழம் மாதிரி சூத்து. சூத்த ஒரு தட்டு தட்டுனா மொத்த உடம்பே குலுங்கும். அப்படி ஒரு செக்ஸியான உடம்பு. மனசுல ஒரு சந்தோஷம். இந்த அழகு தேவதைய நான் ஓக்க போறேன். எப்படா இவ கிடைப்பான்னு அப்பவே ஏங்க ஆரம்பிச்சிட்டேன். நான், ஏங்க இப்படி ஒரு சந்தனக்கட்டைய பார்த்துட்டு எப்படிங்க போக முடியும்? சேகர், அவ்வளோ அழகாவா இருக்கா? நான், ஐயோ என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க? சும்மா சினிமா நடிகை அனுஷ்கா மாதிரி மப்பும் மந்தாரமுமா கொத்தும் கொலையுமா கும்முனு இருக்காங்க. சேகர், சரி என்ன பண்ண சொல்றீங்க? நாளைக்கு வீட்டுக்கு வாங்க, இந்த சந்தனக்கட்ட உனக்குதான். என்சாய் பண்ணு. நான், அண்ணா பிளிஸ்னா ஒரே ஒரு வாட்டி ஆண்டிய கட்டிப்புடிச்சி உதட்ட உறிஞ்சுக்குறேனா? சேகர், டேய் இங்கயா? இங்க எப்படிடா? கமலம், அவன்தான் ஆசைப்பட்டானே சரின்னுதான் சொல்லுங்களேன். சேகர், அவன் ஆசைப்பட்டானோ இல்லையோ நீ ரொம்ப ஆசைப்பட்ட போல இருக்கே. சரி நீ அந்த மல்லிகை சாமான் வைக்குற குடோன்ல போய் வெயிட் பண்ணு, தம்பிய கூட்டிடு வரேன். கமலம் சரின்னு அந்த ரூமுக்கு போய் கதவை சாத்தினாஹு. கொஞ்ச நேரத்துல சேகர் என்ன அந்த ரூமுக்கு கூட்டிடு போனாரு. டேய் தம்பி ரொம்ப நேரம் இருக்காதீங்க, இங்க வேலை செய்யறவங்களுக்கு சந்தேகம் வரப்போகுது. சீக்கிரம் முத்தம் கொடுத்தியா ரூம்ல இருந்து வெளிய வந்துடணும் சரியான சொல்லிட்டு எங்கள ரூம் உள்ள விட்டுடு கதவை சாத்திட்டு போனாரு. நான் கொஞ்சம் கூட தாமதிக்காம அவளை கட்டி புடிச்சி உதட்ட கடிச்சி சூத்த அமுக்கி பிசைஞ்சேன். ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் முத்த கொடுத்துட்டு பிரிஞ்சோம். கதவை திறக்கும்போது அவ சூத்துல ஒரு அறை விட்டு மறுபடியும் சூத்த கசக்குனேன். கமலம், போதும் டா செல்லம், நீ ரொம்ப ஆர்வமா இருக்க, உன் வேகம் எனக்கு புடிச்சி இருக்கு. நாளைக்கு வாடான கதவை திறந்தாஹு. சேகர் வந்து கமலாவ பார்த்து என்னமா பொருள் எல்லாம் சரியா இருக்கா, கணக்கு புக்ல நோட் பண்ணிகனு சொல்லி கூட்டிடு போனாரு. சேகர், என்னடி பண்ணா? கமலம், சீ ரொம்ப மோசம்ங்க, உதட்ட கடிச்சி வச்சிட்டான், ரத்தம் வருது. சேகர், இம் பையன் ரொம்ப வேகமா இருக்கான், புடிச்சி இருக்கா? கமலம், இந்த வேகம் தாங்க எனக்கு ரொம்ப புடிச்சி இருக்கு. இவங்க பேசினு இருக்கும்போது நான் கேஷ்வல வந்தேன். சேகர், வாப்பா தம்பி.
என்ன கடை புடிச்சி இருக்கான்னு அவரு பொண்டாட்டிய பார்த்து கேட்டாரு. நான் ரொம்ப புடிச்சி இருக்கு. நான் எதிர்பார்த்து வந்ததை விட கடை ரொம்ப நல்லாவே இருக்குன்னு சொன்னேன். உடனே கமலம் தலைய கீழ குனிஞ்சி வெக்கப்பட்டு சிரிச்சா. சேகர், சரி தம்பி நாளைக்கு வீட்டுக்கு வா மத்தத பேசிக்கலான்னு கை குலுக்கி வழி அனுப்பி வச்சாரு.